ஸோ ஆயில் கண்டென்ட் என்ன ஆகும், உடல்ல சேர சேர நம்மளுடைய ஆர்ட்ரிஸ்ல எல்லாமே போய் படிய ஆரம்பிச்சிடும். ஹார்ட் பிளாக் வந்தால் என்னங்க, ஈஸியாக நான் சர்ஜரி பண்ணிக்கிறேன், ஸ்டண்ட் வச்சுக்கிறேன், இது ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து சமோசா சாப்பிடலாம், ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிடலாம், பசிக்குதோ இல்லையோ இந்த மாதிரி ஹை கலோரி டயட் நிறைய எடுத்துக்கலாம். அதுவும் முக்கியமாக சால்ட் நிறைய சாப்பிட்றீங்க இல்லையா, அவங்க இன்னும் நிறைய நிறைய நம்ம சால்ட் எடுத்துக்கலாம். அப்படி என்னங்க நான் சால்ட்டு சாப்பிட்றேன், நான் சால்ட்டை கொட்டி ஸ்பூனில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டா இருக்கிறேன், அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். எது எதில் இருக்குது அந்த மாதிரி சால்ட்டு ஈஸியாக நம்ம வந்து ரெடி டு குக் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த நூடுல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா, அதில் ஒரு மசாலா தனியாக கொடுப்பான். இப்போ அது மட்டும் இல்லை, மசாலாலாம் வீட்டில் அரைச்சிட்டு இருந்தோம், ரெடிமேட் மசாலா வர ஆரம்பிச்சிச்சு. டேஸ்ட்டுக்காக இந்த வெஜிடபிள் செய்கிறீங்களா, இதில் இந்த மசாலா போடுங்க அப்படின்னு வர ஆரம்பிச்சிச்சு. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட் வந்துடுச்சு. ரெடி டு குக் வாங்கிட்டு வந்து லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஹீட் பண்ணி சாப்பிட்டாவே போதும். அந்த அளவுக்கு அதில் வந்து நிறைய சால்ட் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு கிராம் தான் சால்ட் எடுக்கணும், அதுவே அதிகம், மூணு கிராம் போதும். ஆனால் அதை விட நம்ம என்ன பண்ணுறோம்னா பத்து மடங்கு அதிகமாக சால்ட் சாப்பிட்றோம். ஸோ அந்த ஒரே நேரத்தில் அவ்வளோ சால்ட் நம்ம உள்ளே இறக்கும் போது ஈ